மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி எழுந்த விவாதங்களுக்கு பதிலடி கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன், முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திருமாவளவன் ஆகியோரின் சந்திப்பில் நிகழ்ந்தது என்ன? இதனை பற்றி தான் இந்த காணொலியில காண இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். முன்னதாக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என கூறிய திருமாவளவனின் கருத்து மிகப்பெரிய பேசும் பொருளாக அரசியல் களத்தில் மாறியது.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதான் 1999 விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாநாடானது பலவிதமான விவாதங்களை எழுப்பியது. இந்நிலையில் திருமாவளவன் அவர்கள் திருவாரூரில் கூட்டணியில் இருப்பதும் அதிலிருந்து வெளியேறுவதும் அக்கட்சியினுடைய சுதந்திர முடிவென்றும் அந்த சுதந்திரமானது அக்கூட்டணியை தாங்குகின்ற தலைமையிடமும் இருக்கிறது என்று கூறிய கருத்தானது மீண்டும் ஒரு கவனத்தை அரசியல் களத்தில் ஈர்த்துள்ளது. இவ்வாறாக திருமாவளவன் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் என்றார், மதுவிலக்கை பற்றி நான் நீண்ட நாட்களாக பேசிக்கொண்டு வருகிறேன். ஆனால் தற்போதுதான் இது ஊடக மத்தியிலும் அரசியல் களத்திலும் கவனத்திற்கு வந்துள்ளது. இந்த சாதாரண விஷயத்தை பெரிதாக்க நினைப்பவர்களின் நோக்கம் என்னவென்றால், இதை வைத்தாவது முதல்வருக்கும் எனக்கும் ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இந்த திமுக கூட்டணியை உடைப்பதுதான். தேர்தல் அரசியல் வேறு, மது ஒழிப்புக்காக நான் எடுக்கின்ற இந்த முன்னெடுப்பு வேறு. அது மட்டுமின்றி எல்லோரும் ஒன்றிணைந்து மது ஒழிப்பில் தேசிய கொள்கையை உருவாக்குவோம் என்று கூறிய பிறகு செய்தியாளர்கள் அதிமுகவும் இதில் இணையலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நான் மிகவும் யதார்த்தமாக அதிமுகவும் இணையலாம் என்று கூறினேனே தவிர 2026 சட்டமன்ற தேர்தலை கவனத்தில் வைத்துக் கொண்டு நான் எதுவும் பேசவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் கள்ளக்குறிச்சிக்கு நான் நேரடியாக சென்று அங்கிருக்கும் மக்களிடம் ஆலோசனை நடத்தினேன். அப்போது அங்கிருந்த மக்கள், குறிப்பாக மகளிர், கண்ணீர் சிந்தி மதுவிலக்கை எப்படியாவது அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையின் எதிரொலிதான் நான் நடத்திய ஆர்ப்பாட்டமாகட்டும் இப்போது நடக்க இருக்கின்ற மாநாடாகட்டும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் திருமாவளவன் LKG என்று ஒரு கட்சி தலைவர் விமர்சனம் செய்துள்ளார். அவரிடம் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நான் LKG அல்ல PKG என்று. நான் விடுத்த மதுவிலக்கு கோரிக்கையில் நியாயத்தை பேசாமல், அந்த நியாயத்துக்கு துணையாக நிற்காமல், போராட்ட களத்துக்கு வராமல் நான் அரசியல் கணக்கு போடுவதாக சொல்வது என்னை கொச்சப்படுத்துவது அல்ல, மாறாக கண்ணீர் சிந்திய அந்த மகளிர்களை கொச்சைப்படுத்துவதற்கு சமம். விசிக நடத்தியிருக்கின்ற இந்த மாநாடானது 100% தூய்மையான கட்சி, சாதி, மதம் ஆகியவை இல்லாத மக்களுக்காக எடுக்கின்ற முன்னெடுப்பே தவிர எந்த ஒரு தேர்தல் அரசியலும் கிடையாது என்று விளக்கம் அளித்துள்ளார். அது மட்டுமின்றி தற்போது திருமாவளவன் அவர்கள் விசிக நிர்வாகிகளுடன் அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நடக்க இருக்கின்ற இந்த மாநாடை பற்றின ஒரு கோரிக்கை மனுவையும் கொடுத்திருக்கிறார். முதல்வரை சந்தித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்றார், அமெரிக்கா சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்ததற்கு முதல்வரிடம் பாராட்டுகளை தெரிவித்தோம். மேலும் விசிக தலைமையில் நடக்க இருக்கின்ற இந்த மாநாட்டை பற்றி ஒரு கோரிக்கை மனுவையும் கொடுத்தோம். அந்த மனுவில் 2 கோரிக்கைகளை நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம். கோரிக்கை 1, தமிழ்நாடு அரசு மதுபான கடைகளின் விற்பனைக்காக வைத்திருக்கின்ற இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும். இரண்டாவது கோரிக்கை தேசிய அளவிலானது. அதாவது அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 47இன் படிப்படியாக மதுவிலக்கை இந்தியாவில் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். முதல்வர் எங்களின் மனுவினை படித்து பார்த்தார். அதை படித்த பிறகு திமுகவின் கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை, இந்த மதுவிலக்கை அமல்படுத்துவதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை எனவும், மேலும் இதில் ஒரு நிர்வாக சிக்கலை கருத்தில் கொண்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் படிப்படியாக இதை குறைக்கிறோம் என்றும் உறுதியளித்துள்ளார். தேசிய அளவில் மதுவிலக்கு என்ற உங்கள் கோரிக்கையை உங்களுடன் சேர்ந்து நாங்களும் மத்திய அரசின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்ல விரும்புகிறோம். எனவே அக்டோபர் 2 நடக்க இருக்கின்ற இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் எங்களுடைய சார்பில் அமைப்பு செயலாளர் RS பாரதியும் செய்தி தொடர்பு செயலாளர் TKS Elangovan ஆகியோரும் பங்கேற்பார்கள் என்றும் உறுதி கொடுத்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்றார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நான் கூறிய கருத்தை பற்றி முதல்வர் அவர்கள் எதுவுமே கேட்கவில்லை. ஏனெனில் 1999இலிருந்தே நான் இந்த கருத்தை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறேன். அது இப்போது சமூக ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இந்த கருத்தை நாங்கள் இப்போதும் பேசுவோம், எப்போதும் பேசுவோம். எப்போதெல்லாம் இந்த கருத்துக்கான தேவை இருக்கிறதோ அப்போதெல்லாம் வலுவாக பேசுவோம் என்றும், மாநாட்டிற்காக முதல்வருக்கு எந்த ஒரு அழைப்பும் நாங்கள் தனியாக கொடுக்கவில்லை என்றும், மனுவில் இருக்கின்ற கருத்தை கருத்தில் கொண்டு தானாக எங்களுடைய சார்பில் 2 நபர்கள் பங்கேற்பார்கள் என்று உறுதி கொடுத்துள்ளார். மற்றபடி திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில் எந்த ஒரு விரிசலும் இல்லை, நெருடலும் இல்லை என்றும், நாங்கள் எங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்றும் விளக்கம் அளித்துள்ளார். எனவே இந்த மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி பலவிதமான விவாதங்களும் சர்ச்சைகளும் எழுந்தாலும் திமுகவும் விசிகாவும் இதை ஒரு மக்களுக்காக எடுக்கின்ற முன்னெடுப்பாகத்தான் பார்க்கிறார்கள் என்பதும், திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையே எந்த ஒரு முரண்பாடும் இல்லை என்பதும் நமக்கு தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள பிக் தமிழுடன் இணைந்திருங்கள். நன்றி.